விதிமுறைகளுக்கு உட்பட்டு இயங்குவது உலகம். விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இறைவன். அந்த இறைவனும் கூட விதிமுறைகளுக்கு உட்பட்ட உலகில் பிறந்துவிட்டால் அவனும் விதிகளுக்கு கட்டுப்பட்டே தீர வேண்டும் என்றாலும் அவனை கட்டுப்படுத்த அந்த விதிகளே கூட திணறுமாம். நாட்டின் உயர் பதவி வகிக்கும் குடியரசுத் தலைவர், பிரதமர் போன்றவர்கள் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு செல்லும்போது மக்களோடு மக்களாக அவர்களும் வரிசையில் நிற்பார்கள். எனினும் அங்குள்ள மக்களும் சரி, அதிகாரிகளும் சரி மிகவும் சங்கடப்பட்டு நீங்கள் வரிசையில் நிற்க வேண்டாம், நேராக போய் வாக்களியுங்கள் என்பார்கள். ஆயிரம் ஆயிரம் மக்கள் கால் கடுக்க வரிசையில் நிற்கும்போது பிரபலமானவர்கள் நேராக உள்ளே சென்றால் இவருக்கு மட்டும் தனி சட்டமா, நாங்கள் மனிதர்கள் இல்லையா என்று சிலராவது முணுமுணுப்பர். ஒரு சிலருக்காவது இதனால் அதிருப்தி தோன்றும். அதே சமயம் தேசத்தையே வழிநடத்தும் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒரு வாக்குச்சாவடியில் பல மணி நேரம் நிற்பதால் எண்ணற்ற பிரச்சனைகள் ஏற்படும். முதலாவது பாதுகாப்பு பிரச்சனை. இரண்டாவது, இங்கே அதிக நேரம் செலவிட்டால் பல வேலைகள் தடைபடும். மூன்றாவதாக ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். எனவே அத்தகையவர்களை கியூவில் நிற்க யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். இவர்கள் போய் கியூவில் நிற்பார்கள். முன்னால் இருப்பவர்கள் அனைவரும் பெருந்தன்மையுடன் வழிவிட்டு நீங்கள் முன்னால் போங்கள் என்று அனுப்பிவிடுவார்கள். இறைவனே மனிதனாக அவதரிக்கும் போதும் இதே கதைதான். அவரே முன்வந்து அத்தனை தலைகளுக்கும் ஆட்படுவார். ஆனால் அவரை தலைப்படுத்த தலைகளே தயங்கும். கோகுலத்தில் அவதரித்த ஸ்ரீ கிருஷ்ணர் தன் நண்பர்களுடன் வீடுகளில் புகுந்து வெண்ணெய் திருடி தின்பார். அவரது அமர்க்களங்களை தாழாமல் கோபிகைகள் யசோதையிடம் முறையிடுவார்கள். கண்ணனை கையும் களவுமாக பிடிக்க திட்டமிட்ட கோபிகை ஒருத்தி உரியுடன் மணி ஒன்றையும் கட்டி வைத்தாள். உரி கொஞ்சம் அசைந்தாலும் மணி கலகலவென்று ஒலித்து காட்டி கொடுத்துவிடும். அந்த வீட்டுக்குள் தனது சிறுவர் பட்டாளத்துடன் புகுந்த கிருஷ்ணர் உரியுடன் கட்டப்பட்டிருந்த மணியை பார்த்து, நாங்கள் வெண்ணெய் தின்று முடிக்கும் வரை சத்தம் செய்யக்கூடாது என்றாராம். அதன் பின் ஒவ்வொருவராக வெண்ணெயை எடுத்து தின்றார்களாம். அந்த வேளையில் மணி அசையக்கூட இல்லை, அமைதியாக இருந்தது. கடைசியாக கிருஷ்ணர் ஒரு கை வெண்ணெயை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். மறுகணமே மணி பலத்த சத்தத்துடன் கனகனவென்று ஒலி எழுப்பியது. இப்படி எங்களை காட்டி கொடுத்து விட்டாயே, நியாயமா என்றார் கிருஷ்ணர் கோபமாக. அதற்கு மணி கூறியது, நான் என்ன செய்ய பிரபு, நீங்கள் உண்ண ஆரம்பித்ததுமே என்னை அறியாமல் ஒலி எழுப்பிவிட்டேன். பகவானுக்கு நைவேத்தியம் ஆனதுமே மணி அடித்து அறிவிக்க வேண்டியது என் கடமை அல்லவா என்று. மனிதனாக அவதரித்த ராமர் அனைத்து கல்யாண குணங்களோடு விளங்கியவர். அவர் காலடி பட்டதாலேயே அகலிகைக்கு சாப விமோசனம் கிட்டியது. அப்பேற்பட்டவரே சீதையை பிரிந்ததும் சித்தம் கலங்கி தடுமாறினார். மரமே சீதையை கண்டாயோ, காக்கையே சீதையை கண்டாயோ என்றெல்லாம் பித்து பிடித்தவர் போல் பிதற்றினாராம்.
ராவணவதம் முடிந்த பின்னர் சீதையின் புனிதத்தை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டது. சீதையின் மகத்துவத்தை பிறர் அறிய வேண்டும், எவர் மனதிலும் சிறு கல்பிதமான எண்ணங்கள் கூட ஏற்படக்கூடாது என்னும் உயரிய நோக்கில் ராமர் சீதையை நோக்கி கடும் சொற்களை உதித்தாராம். அனைவரும் அது கேட்டு அதிர்ந்து போய் நிற்கின்றனர். வானரங்கள் மனம் கலங்கி பரிதவிக்கின்றன. அப்போது கொதித்து எழுந்த சீதா பிராட்டியார், லட்சுமணா, கட்டைகளை கொண்டு வா, சிதையை மூட்டு என்று ஆணையிடுகிறார். சீதை அக்னி பிரவேசம் செய்யும் நிலை ஏற்பட்ட போது அனைத்து தேவர்களுமே அங்கு வந்து கூடிவிட்டனர். நீ யார் என்பதையே நீ உணரவில்லை, எல்லாமும் நீயே. பிரஜாபதி ஜகத் சர்வம் சரீரத்தே துவம் ஓங்கார துவம் வஷட்கார வசூனாம் அஷ்டமோவசு ஸ்வாஹா ஸ்வேதா எல்லாமே நீயன்றோ என்கின்றனர். ராமரை காண வேண்டி காலம் காலமாய் தவம் கிடந்தவள் மூதாட்டியான சபரி. ரகுவீரகத்யம் என்னும் நூலில் அவள் கூறுகிறாள், அப்பனே, உனது திவ்ய கடாட்ச கருணை பார்வையால் மீண்டும் திரும்புதல் என்பது இல்லாத சாசுவதமான உலகுக்கு நித்திய புண்ணியலோகம் நோக்கி இதோ போய்கொண்டே இருக்கிறேன் என்கின்றாள். ராவணனிடம் போராடி அடிபட்டு குற்றுயிராய் கிடந்த ஜடாயுவை கட்டி அணைத்து ராமர் கூறுகிறார், உயர்ந்த மிக உயர்ந்த யாக யக்ஞாதிகளை செய்பவர்களை எந்த உயர்ந்த நிலையை உத்தமகதியை அடைவார்களோ, மறுபடி திரும்பி வருதல் என்பது இல்லாத நித்யானந்த நிலை பெறுவார்களோ, அத்தகு புண்ணிய உலகை நீ அடைய கடவாய் என்று. தானே பரம்பொருள் அல்லாத பரதத்துவம் என்ற நிலை பெறாத வேறு யாரால் இப்படி சொல்ல முடியும்? உபநிஷதம் சொல்கிறது, பிரம்மண்யோ தேவகிபுத்திரக பிரம்மண்யோ மதுசூதன என்று. பிரம்மா விஷ்ணு எல்லாம் யார் என்று கேட்டால் எல்லாமே அந்த தேவகி மைந்தன்தான் என்கிறது. ஆண்டாள் தனது பாடலில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி என்று கூறுகிறாள். சிறையில் பிறந்து கோகுலத்தில் புகுந்த அவனை மனிதன் என்று எண்ணிவிடக்கூடாது என்றே அடுத்த வரியில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே என்று அழைத்து சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று துதிக்கிறாள்.